சின்ன காவணம் சத்யஜோதி பள்ளியில் பொங்கல் விழா சிறுவர் சிறுமியர் குதூலத்துடன் பங்கேற்றனர் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சின்ன உள்ள சத்யஜோதி பள்ளியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது தாளாளர் ஆர் ஆனந்தபாபு விழாவிற்கு தலைமை தாங்கினார் பள்ளி முதல்வர் ஜி உமா மகேஸ்வரி முன்னிலை வகித்தார் நகர திமுக செயலாளர் வழக்கறிஞர் ஜி ரவிக்குமார் நகரமன்ற துணைத் தலைவர் வழக்கறிஞர் எஸ் சி விஜயகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்றனர் இவ்விழாவில் சிறுவர் சிறுமேர் பாரம்பரிய முறைப்படி உரைகளை அணிந்து வந்து தமிழ் தமிழர்களின் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தினர் மாவிலையில் தோரணம் கட்டி கரும்பு கூடாரம் அமைத்து மண்பானையில் மஞ்சள் கொத்துடன் பச்சரிசி பொங்கலிட்டு சூரிய பகவானுக்கு படைத்தனர் பொங்கல் பானையில் பொங்கல் பொங்கி வைந்ததும் அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்று கோஷமிட்டனர் இதையடுத்து உழவர் திருநாள் மகத்துவத்தை விளக்கும் வகையில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற ஆடல் பாடல் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் அனைவரையும் கவர்ந்தது மேலும் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பத்தில் மழை செல்வங்கள் அசத்தலாக கம்பு சுற்றிய விதம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது மேலும் கயிறு இழுத்தல் உரியடித்தல் போட்டிகள் மாணவர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர் இதில் பள்ளி ஆசிரியர்கள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர்